அனைவருக்கும் இனிய வணக்கம். Welcome to Maha Periyava's prediction. So இந்த வீடியோவில் வந்து எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோன்னா, குடிப்பழக்கத்தை எப்படி நிறுத்துறது, அதற்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க. நிறைய பெண்கள் குமுறுறது எனக்கு கண்டிப்பாகவே புரிகிறது. ஸோ இந்த வீடியோ முடிச்சு போகிறதுக்குள்ள உங்களுக்கு வந்து ஒரு பரிகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கையில் வந்து ஒரு பரிகாரம் இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோக்களும் இது மாதிரியே நீங்கள் வந்து நல்ல பதிவுகளை மிஸ் பண்ணாமல் உடனே நோட்டிஃபிகேஷன் அந்த மாதிரி நீங்கள் வந்து உடனே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் என்ன கண்டென்ட்னு. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பணப்பெருக்கத்துக்கான வழிமுறைகள், மந்திரங்கள், பூஜைகள், ஸ்லோகங்கள், இப்போ வந்து ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா பாட்காஸ்ட் வந்து நிறைய போட்டுட்ருக்கோம். ஸோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ள தகவல்கள் நான் கொடுத்து கொண்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய என்னன்னு சொன்ன ஸோ நெக்ஸ்ட் வீடியோ என்ன வரும்னு சொன்னீங்கன்னா நான் வந்து க கண்டிப்பாக மேக் பண்ணி போடுவேன். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலைல எந்திரிச்ச மாதிரி டாஸ்மாக், நைட்டு வரும்போது குடிச்சிட்டு வர்றது, காலையில் குடிச்சிட்டு அங்கேயே படுத்துறது, நைட்டு வரும்போது மறுபடியும் குடிச்சிக்கிட்டே வர்றது, இதுதான் எல்லா வீட்லேயும் இப்போ வந்து நிறைய நடக்குது. வீட்டுக்கு வந்தால் எல்லாம் உங்களை போட்டு அடிக்கிறது, பிள்ளைங்களை போட்டு அடிக்கிறது, வீட்டில் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணுறது, காசை எல்லாம் செலவழிச்சிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா சொத்து பணம் எல்லாத்தையும் இழந்து உயிரையும் இழந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. இது எதுக்கு? இதுக்கு கூட ஒரு பழமொழி இருக்குங்க. ஆண்டவனே படைச்சிருக்கான், கல்லுக்கும் வல்லுக்கும் சாரி கல்லையும் சூளையும் வேசேடி படைத்தான் அடி இறைவன். ஸோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா அறவழியில் வந்து, அதாவது அறவழி அறவழியில் வந்து செலவு பண்ணலன்னா அவனை வந்து ஆண்டவன் வந்து விடமாட்டானான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைன்லேயே என்ன சொல்கிறாங்கன்னா, கல்லுக்கு இல்லைன்னா அந்த ஆன்லைன் சூதாட்டம் சொல்கிறாங்களே இது இது அப்புறம்னா இன்னொன்று ஏதோ சொல்லுவாங்க. ஸோ இதா இதை அவனை வந்து இந்த நேரத்தில் வந்து அவனுக்கு அதை தான் புஷ் பண்ணுமா, அவனை அதில் தான் தள்ளுமா. அதனால தான் ஏதாவது ஒன்றுக்கு அவங்க அடிமை ஆகிடுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் இருக்க பெரியவங்க வந்து பார்த்திங்கன்னா கல்லுக்கு அடிமையாயிருக்காங்க. அட் அடல்ட், அதாவது அந்த ஒரு ஏஜில் இருக்க பசங்க பார்த்திங்கன்னா சூதாட்டம் எல்லாம் இப்படியே தான் போய்கொண்டு இருக்கிறது. இதில் வந்து நிறைய பேர் புரியாமல் தெரிஞ்சுக்கிறது என்ன தெரியுமா? நீங்கள் வந்து நினைக்கிறீங்க உங்கள் ஹஸ்பண்ட் தான் வந்து தண்ணி அடிக்கிறாருன்னு. ஆனால் உங்கள் ஹஸ்பண்ட் கண்டிப்பாக தண்ணி அடிக்கவே கிடையாது. உங்கள் ஹஸ்பண்டுக்குள்ளே ஒரு ஆவி, அதுதான் வந்து அவனை குடிச்சிக்கிட்டு இருக்குது. உங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் வந்து எப்படின்னா அந்த ஆம்பளை வந்து தண்ணி குடிக்கிறாரு, ஆனால் அதுக்குள்ளே உள்ள ஆவி இருக்குது. எப்படி இது வரும்னு சொன்னீங்கன்னா, இதை வந்து முதல்ல வந்து நான் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட்டாக தான் ஆரம்பிக்கும் குடிங்கிறது. ஸ்வீட்டாக ஆரம்பிக்கும், நாலஞ்சு பேரோட சேர்ந்து குடிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாறி எல்லா இடத்துலையும் ரோடு, காடு, சுடுகாடு எல்லா இடத்துலையும் உட்காந்து அடிப்பாங்க. ஒரு ஏதோ ஒரு டைமில் அந்த ஆவி வர சமயத்தில் இவங்க எல்லாரும் உட்காந்து அடிச்சுட்டு இருந்திருப்பாங்க.
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு தடவை அடித்து முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அடித்து முடிச்சிருவாங்க. கொஞ்சம் நேரம் வச்சிருவாங்கள்ல, அந்த சமயத்தில் வந்து ஆவி வர நேரத்தில் யார் வந்து ரொம்ப வீக்காக இருக்காங்களோ அவங்க உடம்புல வந்து ஒவ்வொன்றா எவன் வந்து நமக்கு எப்படி சொல்கிறது, அந்த அந்த பர்ஸ்பெக்டிவ்ல அது வந்து திங்க் பண்ணும். ஸோ அவரோட உடம்புக்குள்ளே பூந்துடும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆவி வந்து நீங்கள் வந்து மூவிஸ்லேயே நிறைய பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் சுடுகாட்டில் உட்காந்து அடிக்கிறான்னா அவனுக்குள்ளே ஆவி கண்டிப்பாக போயிடும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா எவன் வீக்காக இருக்கானோ அவன் உடம்புக்குள்ளே போய் அவனை வச்சு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு இப்போ. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஐடியா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஏன் இப்படி நடக்குதுன்னு. ஸோ இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்குமே. இதை வந்து நீங்கள் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். நீங்கள் வந்து கேட்பீங்க, இல்லை இவர் தான் குடிக்கிறாருன்னு. அப்படி கிடையவே கிடையாதுங்க. இவர் வந்து ஒரு உடம்பாக தான் இருக்கார், அதுக்குள்ளே அதுதான் ஆளுமை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து எப்படி நீக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. நீக்கவே முடியாதுங்க கண்டிப்பாக. நீக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து கண்டிப்பாக மரணத்தில் கொண்டு போய் முடிச்சு விட்டு தான் இந்த ஆவியே வெளியவே வரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் குடிகாரன் குடிகாரன்னு சொல்லி இறந்து போகிறதே இதனால தான். ஸோ இதற்கு ஒரே தீவு வந்து அந்த அவன் உடம்புக்குள்ளே இருக்கிறத வெளியே கொண்டு வர்றது தான். ஸோ கொண்டு வரதுக்கு நான் சில வழிகள் சொல்கிறேன், கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இதற்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நண்பன் வந்து நண்பனை பார்த்தவங்களுக்கு ஒட்டிக்குவான், கண்டிப்பாக கண்டிப்பாக ஒட்டிக்குவான். யாரும் ஒட்டிக்க மாட்டான்னு சொல்லவே முடியாது. நீங்கள் அப் அதுக்குள்ளே அப்படி ஒட்டிக்கலன்னா அவங்க வந்து ரெண்டு பேர்த்துக்கும் ஏதாவது ஒரு கன்வர்சேஷன் இருக்கும். ஸோ அதே மாதிரி தாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆவி வந்து இன்னொரு ஆவியை பார்த்துச்சுன்னா கண்டிப்பாக போகுமா போகாதா? அப்படி தாங்க. ஸோ அவருக்குள்ளே வந்து ஆவி தான் குடிச்சிக்கிட்டு இருக்குன்னு இருந்ததுன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியாது கண்டிப்பாக. ஸோ நீங்கள் வந்து சுடுகாடு இடுகாடு உங்கள் பக்கத்தில் எங்கேயாவது இருந்ததுன்னா அது பக்கத்தில் தேங்காய் அவரையும் அழைச்சிட்டு போய் ஒரு தேங்காயையும் எடுத்துகிட்டு போய் அவர் நல்லா சுற்றி நல்லா ஒட்டச்சி போட்டு வந்துடுங்க. அது எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் நீங்களே சும்மா ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது எங்கேயாவது சுடுகாடு இடுகாடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பூசணிக்காய் தேங்காய் அது மாதிரி உடச்சிருக்கிறது நீங்களே பார்த்துருப்பீங்க. அது அதுக்கு தாங்க கண்டிப்பாக எதுக்கு இவங்க பண்ணுறாங்க அதுக்கு பண்ணுறாங்க எப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக யோசிச்சிருப்பீங்க. அதுக்கு தான் இது. ஸோ இதை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் இன்னொன்று சொல்கிறேன். ஸோ அந்த இன்னொரு ரெமெடி வந்து நான் இப்போ வந்து சொல்கிறேன். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு எடுத்துக்கோங்க. கொள்ளு எல்லாத்துக்குமே தெரியும். கருப்பு உளுந்து, கருப்பு மிளகு, ஸோ இது எல்லாமே எடுத்து எள்ளு எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து ஒரு தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக தீபம் ஏற்ற தெரியும்னு உங்களுக்கு நினைக்கிறேன். என்னென்ன சொன்னேன் இப்போ மறுபடியும் நான் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கொள்ளு, கருப்பு உளுந்து, கருப்பு மிளகு, இது எல்லாமே சரிங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏத் நல்லா ஒரு தீபம் ஏற்றிட்டு அது என்ன எண்ணெயில் ஏற்றுவீங்க? நல்லெண்ணெய், அதாவது எள்ளு எண்ணெய், அதுவும் வந்து கருப்பு, அதனால தான் எள்ளு எண்ணெய்ன்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் மாற்றி எதுவும் நடக்கூடாதுன்னு ஏற்றிட்டு நல்லா வணங்கணும். நீங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடாது, இப்படி போகணும், இப்படி என்னென்ன உங்களுக்கு இருக்கோ அந்த அதெல்லாம் போகணும்னு வேண்டிக்கோங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேண்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த கல்லுண்ணும் பூதம், அதை தான் சொல்லுவாங்களே, கல்லுண்ணும் பூதம் சொல்லுவாங்க. அந்த குடியை குடிக்கிற பூதம், பூதம்னா அந்த பேய், அது மாதிரி தான். ஸோ வந்து இதை நீங்கள் வந்து பண்ணும் போதே உங்களுக்கு வந்து அவருக்குள்ளே இருந்து வெளியேறது உங்களுக்கே தெரியும். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா காய்ச்ச அது மாதிரி நிறைய வரும். காய்ச்ச அவர் வந்து வாந்தியாக எடுக்கிறது, இது மாதிரி நிறைய ரெமடி இது வந்து உங்களுக்கு கண்கூடாவே தெரியும். ஸோ அது வந்து போயிடுச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா அவர் நல்லாவே ஆயிடுவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய குடும்பங்களை எனக்கு தெரிஞ்சு நல்லா பயன் பெறும்னு நினைக்கிறேன். ஒரு குடும்பத்தை எப்படி காக்கணும்னு தெரியாமல் அவங்க வந்து அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் வந்து எவ்வளோ குடும்பம் என்னால் நான் கொடுத்த பதிவால் நிறைய குடும்பம் வந்து கண்டிப்பாக பயன் பெறும்னு நினைக்கிறேன். ஸோ இதை முடிச்சுட்டு இந்த தீபம் ஏற்றி முடிச்சுட்டு எதா எந்த பதி எந்த இந்த ரெண்டு ரெமடியில் எது பண்ணாலும் அவருக்கு வந்து நல்லா ஒரு ஹிந்துவாக இருந்தீங்கன்னா நல்லா பட்டையை அடிச்சுட்டு ஒரு கோயிலில் போயிட்டு நல்லா ஒரு ஒரு கடற்கரையாக இருக்க கோயிலில் போய் நல்லா குளிச்சுட்டு அவருக்கு வந்து ஒரு பூஜைலாம் பண்ணிவிட்டு வந்து வீட்டுக்கு வந்துடுங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக நல்லா இருப்பாருங்க, கண்டிப்பாக நம்புங்க. ஸோ இந்த பதிவு வந்து ரொம்ப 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 பேர்த்துக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பயன் அளிக்கலனாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுக்கு கண் முன்னாடியே எவ்வளோ பேர் குடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அவங்களுக்கு நிறைய பேர் வந்து வீட்டில் எப்படி இருப்பாங்க அப்படி இருக்கும். நீங்கள் உங்கள் உங்கள் நீங்கள் வந்து அவங்க குடிக்கிறத பார்த்து சிரிக்கக்கூடாது. இந்த பதிவை வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க ஒய்ஃபுக்கு இல்லைனா யாருக்காவது ஷேர் பண்ணி இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு என்ன ரெமெடி உங்களுக்கு வேணும்னு. ஸோ கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுவேன். யாரும் வந்து நிறைய கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ அதனால தான் வீடியோ என்னால் கொடுக்க முடியல. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள்.